அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் gnanasiththan. December மூன்றாம் தேதியான இன்று உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். மாற்றுத்திறனாளிகள் தினம் எதற்காக அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய நல்வாழ்விற்காக, அவங்களுடைய சிக்கல்களை, அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அவங்க வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிற நோக்கத்தில் சமூக பொருளாதார இந்த பிரச்சனைகளிலிருந்து அவங்கள விடுவிக்க இந்த உலக மாற்றுத்திறனாளிகள் தினமானது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. ஐநா சபையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு உலக மாற்றுத்திறனாளிகள் ஆண்டாக அறிவித்தது. இந்த மாற்றுத்திறனாளிகள் தினமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ இந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற சொல் எப்படி வந்தது அப்படின்னா, மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த சொல்லானதை பயன்படுத்தணும்னு சொல்லி அரசாணை வெளியிட்டார். இந்த மாற்றுத்திறனாளிகள்னு சொல் இந்த பதத்திற்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஊனமுற்றோர் அப்படின்னு அழைப்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அரவாணிகள் அப்படிங்கிறத திருநங்கை அப்படின்னு கொண்டு வந்ததும் டாக்டர் கலைஞர் தான். அதே மாதிரி விதவைகள்ங்கிறது கைம்பெண் அப்படின்னு கொண்டு வந்தது. இந்த கிராமிய நாட்டுப்புற பாடல்கள்ங்கிறது வந்து கிராமிய இசைன்னு இப்படி மாற்று, அதாவது அரவாணின்னு சொல்லும்போது மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், அவங்கள வந்து நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாக கஷ்டப்படுத்துகிற மாதிரி சொல், அதை வந்து திருநங்கையாக திருநம்பியாக பயன்படுத்த வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த ஊனமுற்றோர் என்ற சொல் மாற்றுத்திறனாளின்னு கொண்டு வந்ததும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். அவருடைய சாதனைகளில் இதெல்லாம் ஒரு மணி மகுடமாக, அவருடைய மணிமகுடத்தில் இதெல்லாம் வந்து ஒரு வைரக்கற்களாக இருக்குது. அதனால் இந்த உலக ஊனமுற்றோர் தினத்தை சிறப்பிக்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வுகள் உலகெங்கிலும் கடைபிடிக்கப்படுகிறது. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பாதக்காணிக்கை அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். உலக ஊ ஊனமுற்றோர் தினத்திற்காக நான் சொல்கிறேன், தமிழ் சினிமா பாடல்கள் எப்படியெல்லாம் கையாண்டப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. அந்த படத்தில் வர சிவாஜி கணேசன் சாருடைய கேரக்டர் வந்து ஒரு ஹேண்டிகேப்டு மாதிரி. அப்போ வந்து ஒரு பாடல் வரும், சுசீலா அம்மையார் பாடுற பாட்டு, அருமையான பாட்டு. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அதன் தரத்திலே குறைவதுண்டோ, அங்கத்திலே குறை இருந்தாலும் உங்கள் தரம் குறைவதுண்டோ அப்படிங்கிற பாட்டு கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பார். அப்புறம் இயக்குனர் சேரன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த பொற்காலம் என்கின்ற திரைப்படத்தில் இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் தேவா அவர்களுடைய இசையமைப்பில் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் மிக ஒரு அற்புதமான பாடலை எழுதியிருப்பாங்க. அந்த பாட்டு வந்து ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ அப்படிங்கிற பாட்டு. இப்போ நம்ம அவ்வை பாட்டி மூதுரையில் கூட சொல்லியிருப்பாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படிம்பாங்க. அப்போ மனித பிறவியில் நம்ம வந்து ஊனமுற்றோர் அந்த இது வந்து மாற்றுத்திறனாளிகள்னு கொண்டு வந்தது. அவங்கள வந்து நம்ம ஊக்குவிக்கணும். அவங்களுடைய கல்வி, பொருளாதார, அவங்களுடைய வாழ்க்கை தரத்திற்கு நம்மலாம் வந்து உதவி செய்யணும். இப்போ இந்த ஊனமுற்றோர் தினத்தை முன்னிட்டு இந்த பொற்காலம் திரைப்படத்தில் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான பாட்டு இந்த விழிப்புணர்வுக்காக நான் பாடுறேன். அந்த பாட்டு பின்வருமாறு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அதனினும் அரிது.